உலகெங்கும் வாழும் தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் புலவர் நவமணி சண்முகவேல் அன்பான வணக்கம். பாவ கத்திரி என்று ஜோதிட சாஸ்திரத்தில் கேள்விப்பட்டிருப்பீர்கள். பாவ கத்திரி என்றால் ஜோதிட சாஸ்திரம் என்ன கூறுகிறது என்றால், ஒரு சுபமான கிரகத்திற்கு ஒரு ராசியில் ஒரு சுபமான கிரகம் நிற்கிறது. அந்த ராசிக்கு பின்னும் முன்னும் பாவ கிரகம் இருந்தால் அதற்கு பாவகத்திரி தோஷம் அல்லது பாவம் என்று சொல்லுகிறார்கள். அதுபோல் பாவகத்திரி மனை, பாவகத்திரி இல்லம் அல்லது கட்டடம், இதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்கிறோம். கத்திரி என்றால் என்ன? ஒரு பொருளை இரண்டாக வெட்டுவது. இந்த பாருங்க, இதுதான் கத்திரி. அப்ப இந்த இதை வைத்து கொண்டுதான் இந்த வார்த்தைகளை சேர்த்தார்கள். இப்போ இந்த அமைப்பை பாருங்க. இது ஒரு வீடாக எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த வீட்டிற்கு இதுல இந்த வீடு ஒரு மாடி மட்டும் இருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்படி என்றால் மேற்கு பக்கம் இரண்டு அல்லது மூன்று மாடிகள் இருந்து, அல்லது கிழக்கு பக்கமும் ரெண்டு மூணு மாடி இருந்து, மீண்டும் சொல்லுகிறேன், மேற்கு பக்கம் ரெண்டு மூன்று மாடி இருந்து உயரம், கிழக்கு பக்கமும் ரெண்டு மூன்று மாடி இருந்து நடுவில் ஒரு வீடு இருந்தால் அந்த வீடு பாவகத்திரி வீடு என்று பெயர். அல்லது வடக்கே ஒரு வீடு மிக உயரமாக ஒரு ரெண்டு மூணு மாடி இருந்து, தெற்கே ரெண்டு மூணு மாடி இருந்து நடுவில் உங்க வீடு ஒரு மாடியோடு அல்லது மாடி இல்லாமல் இருந்தால், அதாவது இந்த இடமும் இந்த இடத்தை விட உங்களுடைய வீட்டினுடைய உயரம் குறைவாக இருந்து, அல்லது இந்த இட வீடும் இந்த வீட்டுக்கும் உயரத்திற்கும் உங்க வீடு குறைவாக இருந்தால் அந்த வீட்டிற்கு பாவகத்திரி என்று பெயர், பாவகத்திரி தோஷம் என்று பெயர். அல்லது மனை இருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்க. ஒருத்தவங்க மனை வாங்கிட்டாங்க, அந்த மனையை போய் பார்த்தீங்கன்னா அந்த மனையை நீங்க கட்டவே முடியாது. என்ன காரணம்னா, இந்த பக்கமும் வீடு எடுத்திருப்பாங்க, இந்த பக்கமும் வீடு எடுத்திருப்பாங்க. நம்ம பின்னாடி எடுத்துக்கலாம் அப்படின்னு விட்டீங்கன்னா காலப்போக்குல இந்த இந்த நிலத்துல வீடு கட்டுறது ரொம்ப சிரமமா இருக்கும், கட்டவே முடியாது, பல தடங்கள் வரும். அல்லது இந்த பக்கமும் இந்த பக்கமும் உயரமான கட்டடங்கள் வந்து நடுவுல நிலம் இருந்துச்சுன்னா அந்த நிலத்துல வீடு கட்ட முடியாது, தடங்கள் வரும். இந்த மாசம் கட்டணும், தை மாதம் கட்டணும்னு நினைப்பீங்க, சித்திரை மாதம் போகும், சித்திரை மாதம் கட்டினா ஆடி மாதம் போகும். எனது அருமைக்குரியவர்களே, ஒரு தோட்டம் அல்லது வீடு அமைக்கின்ற பொழுது இந்த பக்கம் ஒரு பெரிய மலை இருக்கிறது, ஒட்டி அடிவாரம், இந்த பக்கமும் பெரிய மலை இருக்கு, நடுவுல கொஞ்சம் சமதளம் இருக்கு. அந்த சமதளத்துல வீடோ ஃபேக்டரியோ ஒரு ஹோட்டலோ கட்டினால் அந்த கட்டடம் எந்த காலத்தும் வளர்ச்சி அடையாது, பொருளாதார வளர்ச்சி இல்லை. எனவே ஒரு நிலமாக இருக்கட்டும், கட்டடமா இருக்கட்டும், ரெண்டு பெரிய கட்டடங்களுக்கு இடையிலேயே அல்லது ரெண்டு மலைகளுக்கு இடையிலேயே உங்களுடைய இடம் அமைந்தால் அதுக்கு பேர் பாவகத்திரி தோஷம். அது மட்டுமல்ல, டெல்லியிலே ஒரு இடம் பார்த்தேன். அந்த இடத்துல பார்க்கும் பொழுது இந்த அமைப்பு தெற்குல இருந்து ஒரு ஆறு வடக்கு நோக்கி போகுது. அப்ப வி வடிவத்துல பிரிஞ்சு அப்படி போய் வடக்க சேருது. அப்ப ரெண்டு பக்கம் வெற்றிடம் இருக்கு. அது ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருநூறு முந்நூறு ஏக்கர் இருக்கு. இந்த மேற்கு பக்கம் இருக்கக்கூடிய கரையில நல்ல ஆழமான தண்ணி போகுது, கிழக்கு பக்கமும் ஆழமான தண்ணி போகுது, தெற்கு பக்கம் வந்து அந்த ஆறு இப்படி பிரியுது. கிட்டத்தட்ட ஒரு அறுநூறு ஏக்கர் இருக்குங்க. ஒரு தனி மனிதனிடம் இருக்கு, அவனால வளர்ச்சியே அடைய முடியல. காரணம், ரெண்டு பக்கம் நீரோட்டம். அது மட்டுமல்ல, சில மலை பகுதியில பாத்தீங்கன்னா ரெண்டு மலைக்கு இடையில ஒரு பள்ளம் இருக்கும், அதுல எல்லாம் வீடு கட்டியிருப்பான், எந்த வளர்ச்சியும் இருக்காது. எனவே நிலமா இருக்கட்டும், வீடா இருக்கட்டும், அல்லது மருத்துவமனையா இருக்கட்டும், அல்லது லாஜா இருக்கட்டும், திருமண மண்டபமா இருக்கட்டும், இருபுறமும் நீரோடுவதிலும் உயரமான மலைகளும் உயரமான கட்டடங்களும் இருந்தால் அதற்கு பாவகத்திரி தோஷம் என்று சொல்லி, அதுக்கு வளர்ச்சி இல்லை என்று சொல்லி அந்த மாதிரி இடங்களை தவிர்க்க வேண்டும் என்று வேண்டுகிறேன். வணக்கம், வாழ்த்துக்கள்.